அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அரசு கல்வியியல் கல்லூரிகளில் M.Ed முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை இயக்குனர் அவர்களிடமிருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அந்த அறிவிப்பை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னதாக இந்த வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் நம்ம ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழக அரசின் உயர்கல்வித்துறையிலிருந்து M.Ed முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பின்படி இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் ஆன்லைனில். அது விண்ணப்பிக்கிறதுக்கு நம்ம செலக்ட் பண்ண வேண்டிய கல்லூரிகள் வந்து வரிசைப்படி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம முதல் விரும்பக்கூடிய முதல் கல்லூரியை முதலாவதாகவும் அடுத்தடுத்த ஆப்ஷனாகவும் வரிசையாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த கல்லூரிகளுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு விண்ணப்ப கட்டணம் எவ்வளோன்னா, ஒரு கல்லூரி நீங்கள் செலக்ட் பண்ணிங்க ஐம்பத்தெட்டு ரூபா கட்டணுமா. அதே மாதிரி பதிவு கட்டணம் வந்து இரண்டு ரூபாய் பொதுவாக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் எஸ்டி, எஸ்சிஏ, எஸ்சி இந்த மூன்று பிரிவினருக்கு விண்ணப்ப கட்டணம் ஏதும் இல்லை. பதிவு கட்டணம் ரெண்டு ரூபாய் மட்டும்தான். அதே மாதிரி கட்டணம் எப்படி செலுத்தலாம்னு சொன்னால், இந்த விண்ணப்ப கட்டணம் செலுத்துறதுக்கு debit card, credit card, net banking, U P I இந்த நாலு ஆப்ஷனை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது இல்லைன்னாலும் நீங்கள் கல்லூரி சேர்க்கை உதவி மையங்களில் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அல்லது அதுக்கு பிறகோ வங்கி வரைவோலை பெற்று அது மூலமாகவும் செலுத்தலாம், அல்லது நேரடியாகவும் பணமாகவும் நீங்கள் செலுத்தலாம். மாணவர் சேர்க்கை வழிகாட்டி கால அட்டவணையை வந்து இணையதளத்தில் குறிச்சிருக்காங்க. நீங்கள் அதுலேயும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விண்ணப்பம் செய்ய தொடங்க வேண்டிய நாள் வந்து இருபத்தி மூணு பதினொன்று இருபத்தி நாலு. இது முடிய வேண்டிய நாள், இறுதி நாள், விண்ணப்பிக்க வேண்டிய இறுதி நாள்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதே மாதிரி இந்த தேதி. அதுக்கடுத்து எம்எஸ் M.Ed தரவரிசை பட்டியல், தரவரிசை எப்போ லிஸ்ட் வெளியிடுவாங்கன்னா முப்பது பதினொன்று. நீங்கள் இறுதி நாளுக்கு அடுத்த நாளே வந்து தரவரிசை லிஸ்ட் போட்டுருவாங்க. அதே மாதிரி மாணவர் சேர்க்கை எப்போ தொடங்குன்னா மூணு பன்னிரெண்டு இருபத்தி நாலு, மூணாந்தேதி வந்து மாணவர் சேர்க்கை தொடங்கிருச்சு. மாணவர் சேர்க்கை எப்போ முடியுதுன்னா நாலு பன்னெண்டு, ரெண்டு நாள் தான் கொடுத்துருக்காங்க. மூணாந்தேதி நாலாந்தேதி மட்டும்தான் டிசம்பர் மாதத்தில் மாணவர் சேர்க்கை தொடங்கி முடிஞ்சுது. அதே மாதிரி வகுப்புகள் ஆரம்பிக்கிற தேதியும் கொடுத்துட்டாங்க, ஒம்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுதான் நண்பர்களே இந்த நம்ம M.Ed சேர்க்கைக்கான அறிவிப்பு, உயர்கல்வித்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய அறிவிப்பை பற்றி பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.